வணக்கம். சக்தி விநாயகர் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்கான பலன்கள் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே உங்க ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா எப்பவுமே பதட்டமான சூழ்நிலைகள். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவு எப்பவுமே ஏதாவது ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அதுமா இருக்குமா, இதுமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்பவுமே இருக்கும். மத்தவங்களுக்குன்னா முன்னாடி போய் நின்று எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவீங்க. ஆனா அதே உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா நடந்தா கூட ஒரு பயந்த ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். ஒரு சின்ன முடிவுக்கு கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கார். அதாவது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அந்த மிதுன ராசியில இருக்கும் பொழுது உங்களுக்கு தடுமாற்றங்களும் சிந்தனைகளும் அதிகமாகலாம். எப்பவுமே புதன் வந்து ஒரு ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகனோட வீட்டுல உங்க ராசிநாதன் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் இன்னும் அதிகமாகலாம். அதுவும் இல்லாம உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுங்கிறது உச்சம் பெறாரு. அதாவது உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இப்ப உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல மார்ச் மாதத்துல உச்சம் பெறாரு. ஆல்ரெடி உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்காரு. அதுல மார்ச் மாதம் 29ஆம் தேதி நாலுக்குடையவன் அதிபதி சனி பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரார். மார்ச் 29ஆம் தேதி. மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10 குடையவன் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுக்கு, அதாவது மீன ராசிக்கு வரார். இது இந்த கிரகநிலைகளோட அமைப்பு தான் இந்த மார்ச் மாதத்துக்கான பலன்கள் நம்ம சொல்ல போறோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கான அதிபதி புதன் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு குழப்பங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை, நிறைய பேர்த்துக்கு தடுமாற்றங்கள், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட முடிவெடுக்க முடியாம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அங்க போகலாம் இங்க வரலாமா அப்படிங்கிற தடுமாற்றத்துல பல விஷயங்கள் நீங்க விட்டுருப்பீங்க. அது இல்லாம ரெண்டு குடையவன் வந்து குரு பகவான் வந்து இப்ப பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. நீங்க மத்தவங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா எடுத்து சொன்னா கூட அது உடனே நடக்கும். அதே உங்களுக்கு நீங்க எடுத்து பண்ணும்போது சில தடங்களும் தொந்தரவுகளும் கண்டிப்பா கொடுக்கும். மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மதிப்பெண்கள் வரும். நிறைய பேர் நான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம படிச்சோம், நமக்கு எதுவுமே அமையலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்கள் தேடி வரும். நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா கூட, ஒரு எக்ஸாம் எழுதிருந்தா கூட ஜஸ்ட் மிஸ்ல ஒரு 5 மார்க்ல 3 மார்க்ல கூட உங்களை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம் மிஸ் ஆயிருக்கும். நிறைய பேர் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் மிஸ்ல வேலை வாய்ப்பு இருந்திருப்பீங்க. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு எக்ஸாம் எழுதினாலோ இல்ல ஒரு இன்டர்வியூக்கு போனாலோ இல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒரு எக்ஸாம் எழுதினா கூட கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 12 கூடியவன் அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெறார். உங்க குடும்பஸ்தானாதிபதியும் குரு பரிவர்த்தனையாக பெறார். அதனால மாணவ செல்வங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பா கொடுக்கும். அதெல்லாம் உங்க ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் March 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில இருந்து மீனராசிக்கு மாறுறாரு. அப்படி மீனராசிக்கு மாறும்போது உங்க அதிபதி 5ல போய் இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு வந்து தடுமாற்றங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய தந்தை வகையில வந்து பாத்துட்டீங்கன்னா தாய் வகையிலையும் உங்களுடைய பெற்றோர் வகையிலையும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அது நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கையும் தவிர்க்கும் பொழுது உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு விரைங்கிறத நீங்க தவிர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து கடன் வாங்கி நம்ம எதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கும் போகும் பொழுது உங்களுக்கு மன உளைச்சல்கள் கண்டிப்பா வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை நீங்க தவிர்த்துக்கோங்க. அகல் கால் வைக்காதீங்க. இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான மாதமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உறவு முறைகள் கிட்ட, ரிலேஷன்ஷிப் கிட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா அம்மா வகை உறவுகளா இருக்கட்டும், அப்பா வகை உறவுகளா இருக்கட்டும், இல்ல உடன்பிறப்பு உறவு முறைகளா இருக்கட்டும், மனைவி வகையிலா இருக்கட்டும், கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப உங்க லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. பட் உங்க ராசி குடும்பஸ்தானாதிபதி உங்களை பாக்குறாரு. அதாவது ரிஷப ராசியில இருக்கிற குரு உங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை பாக்குறாரு. ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். பட் நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான வந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இங்க இது மாதிரி பண்ணிருக்கலாம், அது மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல நீங்க போகும் பொழுது என்ன சில விஷயங்கள் வந்து உங்க கைவிட்டு போறதுக்கான சூழ்நிலை உருவாயிருக்கும். இது மாதிரியே கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 மாதம் வந்து பாத்தீங்கன்னா தடங்களா இருக்குங்க, குழப்பங்களா இருக்கும். ஒரு வேலையில உங்களுக்கு இடமாற்றங்கள் வந்திருக்கும். பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்பிச்சிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள் பண்ணியிருப்பீங்க.
நிறைய பேருக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி குடும்பத்தை சூழ்நிலை உருவாயிருக்குங்க. வேலையில பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலுமே ஒரு தடங்கள், நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்ததுங்க, எனக்கு திடீர்னு வேலை இல்லாம போயிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதத்துல கண்டிப்பா உங்க கிரகநிலைகளோட அமைப்புப்படி உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாவும் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியினால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள மெயினா நீங்க விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழு குடையவன் சுக்கிர பகவான் வந்து பரிவர்த்தனை யோகம் பெறாரு. அந்த பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கிறது கைக்கூடி வரும். சார் எனக்கு ஏதாவது கல்யாணம் ஆகுமா, நான் எத்தனை பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண யோகங்கிறது கண்டிப்பா கை கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணம் ஆகல அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒரு பத்திரிக்கை அடிக்கிற டயத்துல, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல எல்லாம் கேன்சல் ஆயிருக்கும். சார் எனக்கு பாக்குற பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு பாக்குற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா திருமண யோகங்கிறது கை கொடுக்கும். அது இல்லாம வந்து உங்க பூர்வீஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கு, சார் எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் ஆச்சு, எங்களுக்குள்ள சந்தோஷமா இருக்கும், ஆனா குழந்தை கிடைக்கல, ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போனோம், ட்ரீட்மெண்ட் கூட எங்களுக்கு சக்சஸ் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் கருத்தெருக்கக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கும். உங்க காதுக்கு ஒரு நல்ல செய்தி, குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பா கண்டிப்பா இந்த மாதம் இருக்கும். நிறைய பேர் வீடு கட்ட முடியல சார், என்னால வந்து என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டிலேயே என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க மண்ணுக்கு யோகக்காரனா நீங்க மாற போறீங்க. ஆல்ரெடி உங்க ராசிநாதன் செவ்வாய் மண்ணுக்கு உகந்தவர். இப்ப இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கனாலையும், குரு பகவான் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றனாலையும், குரு உங்க ராசியை பார்க்கறனாலையும் கண்டிப்பா ஒரு மண் சம்பந்தப்பட்ட யோகங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகள் தேடி கொடுக்கும். கண்டிப்பா விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாவே கண்டிப்பா இருக்கும். இது நம்ம பாக்குறது வந்து ஒரு கோச்சாரப்படி கிரகநிலை அமைப்பா நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இது ஒரு 30% நமக்கு கரெக்டா இருக்கும். மீதி 100% நமக்கு கரெக்டா இருக்கணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தினோட முழு விளக்கம் தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.